வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Ayyanar துபாய் அபுதாபிலிருந்து. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் சிவகங்கையில் அரசு ஆஸ்பத்திரியில் ஒரு டாக்டருங்க, கவர்மெண்ட் டாக்டரு, அங்கே வர்ற ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி எந்த ஒரு மரியாதையுமே கொடுக்கறது இல்லைங்க. வா போ, அவனே இவனே, அங்கே போய் உட்காரு இங்கே போய் உட்காரு, எவ்வளவு கீழ்த்தரமாக பேசணுமோ அவ்வளோ கீழ்த்தரமாக பேசுகிறாங்க டாக்டர்கள். இந்த அரசாங்க டாக்டராக வர்றவங்க நல்லா படிச்சுட்டு நாலேஜில் தானே படிச்சு கிடிச்சு வர்றாங்க டாக்டராக. மக்களை எப்படி பக்குவமாக பேசணும், அவங்ககிட்ட எப்படி பேசணுன்றலாம் தெரியாதா? ஒரு மரியாதையும் கொடுக்கறதில்ல. இந்த மாதிரி நடத்துறதுனால தான் ஏழை எளிய மக்கள் அரசாங்க ஹாஸ்பிட்டல் போகணும்னாலே சே அங்கே போனால் மரியாதையும் கொடுக்க மாட்டாங்க, நோய் நொடி சீக்கிரம் பார்க்க மாட்றாங்க, நம்ம தனியார்ட்டே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தனியார் மருத்துவமனை நோக்கி போகிறதுக்கு இங்கே அரசு மருத்துவர்கள் இந்த மாதிரி பேச்சு தான். இந்த மாதிரி பேச்சுனால நடவடிக்கைனால தான் எந்த ஒரு மக்களுமே அரசாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு பயப்படுறாங்க. இந்த பெண்கள்லாம் பிரசவ டைம் நேரத்தில் அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு போனால் அங்கே உள்ள டாக்டராக இருந்தாலும் சரி நர்ஸாக இருந்தாலும் சரி அவ்வளவு கேவலமாக திட்டுறாங்களாம், கேவலமாக பேசுகிறாங்களாம். அந்த மாதிரி பேசும்போது அவங்களுக்கு மனம் உடைஞ்சு, சரி அம்மா நான் பெரிய ஆஸ்பத்திரிக்கும் போக மாட்டேம்மா, அங்கே அவங்க இப்படி பேசுகிறாங்கம்மா அப்படி பேசுகிறாங்கம்மா, எங்களால் நிம்மதியாக அங்கே இருக்க முடியாதும்மா, நான் தனியார் ஆஸ்பத்திரியில் பார்த்துருவோம்மா, அந்த டாக்டருக்கு அப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்றலாம் நிறைய பெண்கள் பேசுகிறாங்க, சொல்கிறாங்க. நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க மற்றவங்க இந்த மாதிரி பெரிய ஆஸ்பத்திரி ஐயோ பெரிய ஆஸ்பத்திரியா நான் போக மாட்டேங்க, நம்ம தனியார் ஆஸ்பத்திரியிலே பார்த்துக்குறோங்க அப்படின்ற நிலைமைக்கு அரசு மருத்துவர்கள் செவிலியர்கள் தள்ளுறாங்க. இவர்கள் எல்லாமே மக்களுக்கு சேவை செய்யத்தான் வர்றாங்க. அரசாங்க டாக்டராக வர்றவங்க நர்ஸ் வேலைக்கு வர்றவங்க எல்லாமே சேவை செய்ய வர்றோம்னு நினச்சி வரணும். அந்த சேவை செய்ய வர மறந்துட்டு பணம் எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்ற நோக்கத்தை அதிகமாக இப்போ நடத்துகிறாங்க. இப்போ கவர்மெண்ட் டாக்டராக இருக்கிறவங்க எல்லா பேருமே நல்லா நீங்கள் பாருங்கள், ஒவ்வொருத்தரும் தனியாக ஒரு கிளினிக் வச்சுருப்பாங்க, தனியாக ஒரு கிளினிக் வச்சுருப்பாங்க. நேராக கரெக்டான டயத்துக்கு ஆஸ்பத்திரிக்கு போகிறது கிடையாது. அவங்க கிளினிக்கில் இருக்கிறது வேலை முடிஞ்சு வந்தோடனே அவங்க கிளினிக் பார்க்குறது. அந்த மாதிரி அரசாங்க வேலை பார்க்குறவங்க, அரசாங்க பெரிய ஆஸ்பத்திரியில் டாக்டராக வேலை பார்க்குறவங்க, செவிலியரை வேலை பார்க்குறவங்க தனியாக அவங்க வந்து ஹாஸ்பிட்டலோ ஏதாச்சும் வச்சு நடத்தியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி பெர்மிஷனை கொடுக்கக்கூடாது தமிழ்நாடு அரசு. அதை வந்து அவங்களுக்கு தடை போடணும். இல்லை அப்படின்னா அரசாங்க வேலையிலேருந்து அவங்கள ராஜினாமா செஞ்சு விட்டுறணும். அவங்க தனியார் ஆஸ்பத்திரியில் வச்சு நடந்துட்டு போகிறாங்க, அவங்க பார்த்துட்டு போகிறாங்க. அந்த மாதிரி கடுமையான சட்டங்களை போடணும். அப்போ தான் பெரிய ஆஸ்பத்திரிக்கு வர்ற மக்கள் நிம்மதியாக வைத்தியம் பார்த்துட்டு போவாங்க.
அரசாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க நல்ல சிறந்த டாக்டருங்க, நல்லா படித்தவங்க. ஆனால் அவங்க முறையாக பாதுகாப்பாக இப்போ மக்களுக்கு இப்போ சேவை செய்கிறாங்களாண்டா அதே செய்ய மாட்றாங்க. இதை வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு சுற்றுப்பயணமாய் போய் அரசு ஆஸ்பத்திரி நிலைமையெல்லாம் போய் பார்த்து இதுக்கு சரியான நடவடிக்கை எடுக்கணும். அப்படி எடுத்தால் இந்த மாதிரி டாக்டர்கள் வந்து பொதுமக்களை மரியாதை இல்லாமல் தரக்குறைவாக பேச மாட்டாங்க. ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் சுற்றுப்பயணம் போவாரா? பார்ப்போம், எதிர்பார்ப்போம். ஏன்னா அங்கங்கே ஒவ்வொரு பிரச்சனையும் நடந்துக்கிட்டே இருக்குது. வீடியோவில் போடுறாங்க, நியூஸில் வருது. ஆனால் வந்து இதற்கு சட்டப்படி நடவடிக்கை எடுக்க மாட்றாங்க. நடவடிக்கை எடுத்தால் நல்லாயிருக்கும். நன்றி உறவுகளே.